கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காலை. அண்ணே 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 இருங்க அண்ணே, முன்னாடி இருக்கிறவங்க அண்ணே, சரவணே, முத்துசாமி அண்ணே, எல்லாருமே அண்ணே சேர்ந்து சும்மா இருங்க, வாங்க மேல.
தற்சமயத்திலே நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் வேஷ்டி துண்டு மாலை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பது அருமன்பட்டி ஏஎம்பி கருப்பன் பாய் சண்பு சொந்தங்களுக்கும், குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆலம்பட்டி கந்தழகி குரு சண்பு சொந்தங்களுக்கும், கேடை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆலம்பட்டி ஜி எம் சூர்யா பயிர் அன்பு சொந்தங்களுக்கும், தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பட்டூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே சங்கிலி தொட்டிச்சி அவர்களுக்கும், அனைத்து மாட்டிற்கு கடிகாரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாம்பட்டி செவலை காலையுடைய உரிமையாளரும் பெட்ரோல் பங்குடைய உரிமையாளர் சிவா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ விநாயகா நர்சரி கார்டன் சிவகங்கை ஸ்ரீ விநாயகா பழப்பண்ணை பட்டு ஆலம்பட்டி உரிமையாளர் பி பாஸ்கரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏலக்காப்பட்டி மறைக்காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி காலையுடைய உரிமையாளரும் தொழிலதிபர் இளையராஜா அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக பரம்பு நாடு வீர விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஏலக்காப்பட்டி மறைக்காலை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் பாசத்துக்குரிய அன்பு அப்பா கல்லான நாட்டாளர் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநில நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன் காலை.
அனைத்து சுற்றிற்கு வேசி துண்டு மாலை வழங்கி சிறப்பித்த அருமன்பட்டி ஏஎம்பி கருப்பன் பாய் சன்பு சொந்தங்களுக்கும், குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்த ஆலம்பட்டி கான் கந்தனை குரூப் சன்பு சொந்தங்களுக்கும், கே.
வழங்கி சிறப்பித்த ஆலம்பட்டி ஜி எம் சூர்யா பயிர் அன்பு சொந்தங்களுக்கு தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த பட்டூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே சங்கிலி தொட்டிச்சி அன்பு உறவுகளுக்கு கடிகார வழங்கி சிறப்பித்த மாம்படி சமய காலை உரிமையாளர் சிவா அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த எஸ் ஆனந்த் அன்பு கல்லாணை நாட்டாமர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சார் சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன். அந்த காலையை எப்படி மடக்கிய வீரர் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மலையாள குழு வீரர்கள் மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சமூக போராளி ஜி எம் காமி சார்பாக மதுரை குழு சார்பாக கிளாதரி ரமேஷ் முத்துகிருஷ்ணன் சார்பாக காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப இப்ப கிளாதரி காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சப்ஸ்டியூட் பண்ணிட்டாங்களா? ஓகே, சப்ஸ்டியூட் பண்ணி காலை களம் அமைத்துவிடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்துவிடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. அண்ணே காயம்பட்ட வீரருக்கு சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு, அவர் இறங்க முடியாது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஒழுக்கம் மருங்க,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிடா,
மாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா அந்த வரலாறு ஒழிக்க போவது ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ விநாயகம் ரோஸ் நர்சரி கார்டன் சிவகங்கை, ஸ்ரீ விநாயகா பழப்பண்ணை பட்டூர் ஆலம்பட்டி பி பாஸ்கர் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் சமூக போராளி ஜி எம் காமே சார்பாக சார்பாக கிளாதரி ரமேஷ் முத்து கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே சப்ஸ்டியூட் கீழே வருங்க. அண்ணே சப்ஸ்டியூட் கீழே வர, கீழே வருங்க. சார் சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சார் சமயத்திலே ஆடுகளம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காளை.
அந்த காலையிலே எப்படி மடக்கிய வீரர் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி வேட்டிக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டின நாளூர் நாடு கிளாதரி மலையாளி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்பு சப்ஸ்டிட் உட்கார்ந்துருங்க பப்பு. அந்த அவங்க சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை மூச்சாக படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமா.
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு வகிக்க போவது வெள்ளலூர் நாடா நாளூர் நாடா.
நாளைய வரலாறு நானூறு நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
தான் சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்.
வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன் காலை.
அந்த காலையை அடக்கிய நீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு கொடநாடு புகழ் கிளாதரி மதையானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம் மதுரை மாவட்ட பதினெட்டாம் குடி சோமையா துணையோடு தொழில் நடைபெற மோகித் வர்மன் மௌனிகா கருப்பு காலை. அந்த காலை நிறுவுவதற்காக அலங்கை ராயர் பிரதர்ஸ் எஸ்பி பழைய சார்பாக மாவீரன் கோபி நினைவுக்குழு ஏஆர் பாய்ஸ் என்பவர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் நல்லியம்பலம் Jallikattu பேரவை ராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்து இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா,
வல்லமையில் ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை ஊத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஒழுக்கம் வருகின்ற
ஆக்காம ஒழுக்கம் அல்ல என்ன காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. ஓகே, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராடு.
ஆண்கள் விசாடுபடி வீரர்கள் வாட்டை பிடிப்பார். நேரங்கள் நெருங்கிவிட்டார்.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
அப்படியே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க.
சப்ஜெக்ட் இறங்கியாச்சு. ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டிட்டு போயிருங்க. சப்ஜெக்ட் இறங்கியாச்சு.
இன்னும் இறங்கலங்க, சப்ஜெக்ட் இறங்கல. அவங்க பிளேயர் தானே, அது விளையாண்ட பிளேயர் உள்ளோட எல்லாமே. சப்ஜெக்ட் இறங்கல, எட்டு பேர் இருக்கு. சப்ஜெக்ட் இறங்கல, ஒரு ஆள் இறங்கிக்கலாம்,
அநேக ஒரு ஆள் இன்னொரு ஆள் சப்ஜெக்ட் இறங்கியா.
ஒரு ஆள் இறங்கிக்கலாம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
சப்ஜெக்டா சப்ஜெக்டா இறங்கி ரெண்டு சப்ஜெக்ட் முடிச்சிருக்கோம். சப்ஜெக்ட் கிடையாது. ரெண்டு
சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் உள்ள வர முடியாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நாளூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களாய பொறுத்திருந்து பார்ப்பார்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
அண்ணா, இந்த ட்ரம் கிட்ட டிஷர்ட் போட்டு நிக்கிறவங்க உட்காந்துருக்கேன்.
நேரம் மஞ்சள் மணி போட்டுருக்கோம். உட்காந்துருங்க, உட்காந்துருங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு எட்டி பறிக்கிறார்.
காலை சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான வெள்ளலூர் நாடு
நானூறு நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு
ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வைக்க போவது வெள்ளலூர் நாட்டிற்கா?
நாளூர் நாட்டிற்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வானத்து வானவில்லை வனமாக திளைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலை கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவனின் வாழ்க்கையீடாகும் காளையர்களா?
நான் தொண்ட தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளை ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் வரலாறு வைக்க போவது வெள்ளலூர் நாடா?
நாளைய வரலாறு நாளூர் நாடாய பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கே தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டினார்.
நாளூர் நாடு கிளாதரி மதுரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா?
நாளூர் நாடாய பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
Last for five minutes, நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே உட்கார்ந்து, அத்தா உட்கார்ந்து, சப்ஸ்டியூட் டீஷர்ட் போட்டாம உட்கார்ந்து சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை நோக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டது லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கரகோசை,
அண்ணே மாட்டு உரிமை ஆரம்பம் பண்ணக்கூடாது. சீட்டி அடியுங்கள். கை தட்டுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
வெள்ளலூர் நாடா.
நானூறு நாடா என பொறுத்திருந்து பார்ப்பனே. சச்சு அண்ணே, அண்ணே ஊட்ட சட்டை அண்ணே.
உட்காருங்க, டீமோட வந்து உட்காருங்க, உட்காருங்க, மஞ்சள் பண்ணி அப்பு. உட்காருங்க, உட்காருங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களா?
ஒரு காளையா? சீட்டடி லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
அண்ணே கடைசி நேரம் சிறப்பு பரிசு அறிவிக்க மாட்டான். டயத்தை பார்க்கணும், மாட்டை பார்க்கணும்.
இந்த கடுமையான போட்டியிலே
சீட்டி அடியுங்கள். கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பு.
அண்ணே சப்ஸ்டியூட், அண்ணே சப்ஸ்டியூட். ஏன்னா யாரும் பண்றாங்க? கீழே உட்கார்ந்துருக்கோம். அண்ணே சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
அண்ணே ஆம்புலன்ஸ் போறது வழி விடுங்க. ஆம்புலன்ஸ் போறது வழி விடுங்க. டிரைவர் இல்லையா? அண்ணே ஆம்புலன்ஸ் டிரைவர் வாங்க. அண்ணே ஆம்புலன்ஸுக்கு.
மீனாட்சி மிஷின் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் எடுத்துக்கங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி
சந்தோஷ் அவரது ராஜன் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோன ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட நானூறு நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு வைக்க போவது வெள்ளலூர் நாடா?
நாளைய வரலாறு நாளூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை நோக்கம் அறிந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டி பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காலை அருளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி நிலைநாட்டில் லாஸ்ட் பார் ஒன் மினிட் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சீட்டி வீரர்கள். மாட்ட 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 மாட்ட
யாரும் பண்ணக்கூடாது.
மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலே சிறந்த ஆட்டம். நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. பத்தொன்பது புள்ளி முப்பது வினாடி. உண்மையிலே சிறந்த ஆட்டம். வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காளையோட உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். உண்மையிலே சிறந்த ஆட்டம். இப்ப வாங்க போய் அடுத்த சுற்று. சென்னகரம்பட்டி அமைச்சியம்மன் ரோஜா புகழ் குழு வீரர்கள் சார்பாக நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்களுக்கு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆம்புலன்ஸ்ல தான் இருக்காங்க நினைக்கிறேன். இந்த டாடா ஏசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விடுங்க. அந்த வழித்தடத்துல ஆம்புலன்ஸ் போறதுக்கு இடையூறா இருக்கிற.